ஒருமுறை சிவபெருமான் பாரதி தேவிக்கு ராமபிரானின் மகிமைகளை கூறிக்கொண்டே வந்தார் அப்போது ராமபிரான் எப்படி அவதரித்தார் என்று தெரியுமா என திடீரென்று ஒரு கேள்வியை எழுப்பினார் அதற்கு பார்வதி தெரியுமே ஜெயன் விஜயன் இட்ட சாபத்தினால் தானே என்று கேட்டாள் இல்லை பார்வதி நாரதரிட்ட சாபத்தினால்தான் திருமால் ராமராக அவதரித்தார் என்று சிவபெருமான் கூறினார் அதை கேட்டு வியப்பில் ஆழ்ந்தவள் அப்படியா இந்த கதை எனக்கு புதியதாக இருக்கிறதே என்று பார்வதி கூறியதும் அந்த அறியப்படாத கதையை கூற தொடங்கினார் சிவபெருமான் ஒரு சமயம் நாரதர் கங்கை கரைக்கு வந்தார் அங்கு ஓர் ஆசிரமம் இருந்தது அந்த ரம்மியமான சூழ்நிலையால் அவர் மனதில் தெய்வீக இன்ப ஊச்சு பெருக்கெடுத்தது அவருக்கு மிகவும் பிடித்து போக அங்கேயே அமர்ந்து தியானம் செய்யலாம் என்கின்ற உத்வேக எண்ணம் அவர் உள்ளத்தில் எழுந்தது அப்படியே அமர்ந்து ஆழ்நிலை தியானத்தில் சமாதி நிலையை அடைந்தார் இதனை கண்ட இந்திரலோகத்தில் இருந்த தேவேந்திரனுக்கு அச்சம் ஏற்பட்டது என்ன இது நாரதர் லோக சஞ்சரி திருமாலின் தீவிர பக்தன் எப்போதுமே ஹரிநாமம் சொல்வதுதான் அவருடைய ஜென்ம பயன் அப்படி பட்டவர் தியானத்தை மேற்கொண்டு தவத்தில் வச்சு பெற்றால் தன்னுடைய இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என தேவேந்திரன் நடுக்கம் கண்டான் எப்படியாவது இந்த தவத்தை கெடுக்க இந்திரன் முடிவெடுத்து மன்மதனன் இடத்தில் போய் கேட்கிறான் மன்மதனே நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் நாரதனுடைய தவத்தை கெடுக்க வேண்டும் அதற்கு உன் ஆதரவு எனக்கு தேவைப்படுகிறது என்று இந்திரன் சொன்னவுடனே சரி என்று தலையாட்டி ஒரு அழகான பெண்ணை அனுப்பி வைத்தான் மன்மதன் அந்த அழகான பெண் நாரதன் மீது தனுஷு கொண்டு மலர் கனைகளை வீசினாள் ஆனால் அதனால் எந்த பயனும் ஏற்படவில்லை நாரதர் எவ்விதமான உணர்வும் ஏற்படாமல் தவத்தில் ஈடுபட்டிருந்தார் மோக வலையில் அவர் சிக்கவில்லை நாரதரின் வைராக்கியத்தை கண்டு தயக்கமடைந்தான் மன்மதன் நாரதர் கண்விழித்தால் கோபத்தில் வெகுண்டு தன்னை சபித்து விடுவாரோ என்ற அச்சத்தில் நடுநடுங்கி நின்று கொண்டிருந்தான் நாரதர் கண் பெருந்தன்மையுடன் அனுப்பிவிட்டார் இச்செயலானது நாரதர் உள்ளத்தில் ஒரு விதமான பெருமிதத்தை ஏற்படுத்தியது ஹரியின் பக்தனான தன்னை எந்த காமமும் ஆட்கொள்ளவில்லை என்ற அகந்தை உள்ளத்தில் குடிகொண்டது தான் என்ற அகந்தை தோன்றியதும் தலைக்கணம் ஏற்பட்டது நாரதர் கைலாயத்தை அடைந்தார் சிவபெருமானை நோக்கி தான் செய்த தவத்தை கெடுக்க இந்திரன் மன்மதன் மூலமாக ஒரு பெண்ணை அனுப்பினான் ஆனால் என் தவத்தை கலைக்க இயலவில்லை என்று தன்னுடைய பெருமையை மிகைப்படுத்தி கூறினார் நாரதர் இதை கேட்ட சிவபெருமான் ஓ அப்படியா சரி என்னிடத்தில் கூறியது போல் இந்த செய்தியை திருமாலிடம் சென்று கூறிவிடாதே என்று அச்சுறுத்தி அனுப்பிவிட்டார் அதனால் நாரதர் உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றியது ஏன் சிவபெருமான் தன்னை எண்ணி வைகுண்டம் சென்றார் திருமாலிடம் நாராயணா நான் காமத்தை வென்றவன் எல்லாம் உன்னுடைய அருளால் என்னிடம் தோற்று போனான் என்று அகந்தையோடு பேசினார் அதை அறிந்து கொண்ட திருமால் ஓ அப்படியா சரி என்று மட்டும்தான் கூறினார் நாரதர் நாவில் உன்னால் தான் என்று திருமாலை புகழ்ந்து பேசினாலும் நாரதர் உள்ளத்தில் இருக்கின்ற கபடத்தை அறிந்தார் திருமால் நாரதா நீ தேவரிஷி பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிக்கும் பக்தன் பேரின்பத்தால் கொண்டிருக்கும் தவமே உயர்ந்தது என்று வாழ்த்தி அனுப்பினார் திருமால் நாரதரும் விடைபெற்று திரும்பினார் சீலன் நிதி என்ற ஒரு அழகான நகரத்தை சீலன் என்ற ஒரு அரசன் ஆண்டு வந்தான் அவருக்கு ஸ்ரீமதி என்ற ஒரு மகள் இருந்தாள் அவள் மிகவும் அழகுடையவள் அவளுக்கு திருமணம் செய்ய எண்ணி சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார் மன்னர் நாரதர் அவ்வழியாக வரும்போது சுயம் வர செய்தியை கேட்டு அரண்மனைக்குள் சென்றார் அரசரும் அவரை வரவேற்று உபசரித்து தன்னுடைய மகளை அறிமுகப்படுத்தினார் இம்முறை அவளின் அழகை கண்ட நாரதர் மதியிழந்தார் மன்னர் மகளின் எதிர்காலத்தை கூறுமாறு கேட்டதும் பரவசம் அடைந்த நாரதர் யாரை இவள் திருமணம் செய்து கொள்கிறாளோ அவனை ஒருவராலும் வெல்ல இயலாது இவள் கணவனை உலகம் அனைத்தும் வணங்கும் என்று கூறிவிட்டு வைகுண்டத்தை அடைந்தார் நாரதர் தன்னை நாடி வந்திருக்கும் நாரதரிடத்தில் என்ன என்று கேட்டதும் தான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டுள்ளது எனக்கு நீங்கள் தான் அருகிலிருந்து நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் நாரதர் திருமாளும் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் நாரதர் திருமாலும் நாரதா கவலைப்படாதே உனக்கு மங்களம் உண்டாகும் அதற்குரிய வழியை நானே செய்கிறேன் என உறுதியளித்து நாரதரை அனுப்பி வைத்தார் திருமால் நாரதர் நேராக சுயமரம் நடக்கும் மண்டபத்திற்கு வந்தார் சுயம் வரம் நடந்து கொண்டிருந்தது ராஜகுமாரி மாலையும் கையுமாக யாருக்கு மாலை போடுவது என அண்ணம் போல நடந்து வந்தாள் அவள் தன்னைத்தான் தேர்ந்தெடுத்து மாலையிடுவாள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார் நாரதர் ஆனால் ராஜகுமாரி நாரதரை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை நாரதருக்கு ஒன்றுமே புரியவில்லை இவள் ஏன் தனக்கு மாலை போடாமல் தன்னை கடந்து செல்கிறாள் என்று யோசித்துக் கொண்டிருந்தார் நாரதர் காரணம் என்னவென்றால் நாரதர் அப்பொழுது குரங்கின் வடிவத்தில் தோற்றமளித்தார் வடமொழியில் ஹரி என்னும் சொல்லிற்கு இரு பொருள்கள் இருக்கின்றன ஒன்று நாராயணன் மற்றொன்று குரங்கு என்றும் பொருள் நாரதன் ஹரி என்று கேட்டவுடனே திருமால் நாரதருக்கு குரங்கு வடிவத்தை உங்களுக்கு இந்த ஹரியின் அழகு மிகவும் அழகாக இருக்கிறது சற்று அந்த அழகை கண்ணாடியில் பார்த்து நீங்களும் ரசித்துக் கொள்ள கூடாதா என்று அந்த சபையில் இருந்தவர்கள் அனைவரும் நகைத்தனர் நாரதர் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்த பின்புதான் நாராயணனுடைய முகம் தனக்கு இல்லை என்றும் குரங்கின் கொடூரமான முகம் தனக்கு இருப்பதையும் கண்டு கடும் சினம் கொண்டார் அங்கே சிவகணங்கள் சிலர் அவரிடம் நாரதரின் கோபம் பாய்ந்தது நீங்கள் அரக்கர்களாக பிறப்பீர்கள் என்று சபித்தார் அதன் பின்பு கோபத்தோடு புறப்பட்டவர் வழியில் ஒரு ஆட்சை கண்டார் அதிலுள்ள நீரில் தன்னுடைய முகத்தை பார்த்தார் நாரதர் அதில் குரங்கு வடிவம் தெரியவே கோபத்தின் உச்சிக்கே சென்றார் நாரதர் தனது பழைய உருவத்தை கொண்டு நேராக திருமாலை நோக்கி விறுவிறுவன சென்றார் வழியிலேயே திருமால் தென்பட்டார் அருகில் லட்சுமி தேவியும் இருந்தார் பெருமாள் சிரித்து கொண்டே முனிவரை ஏன் இந்த பதட்டம் எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார் அப்பொழுது நாரதர் என்னை மனிதனாக்கி ஹரிமாய வலையில் சிக்கு செய்து நான் மணந்து கொள்ள விரும்பிய பெண்ணை எனக்கு கிடைக்காமல் செய்தாய் அல்லவா அது போலவே நீயும் பூமியில் மனிதனாக பிறந்து நான் விரும்பிய பெண்ணை இழந்தது போல நீயும் உன் மனைவியை இழந்து தேடுவாய் என்னை குரங்காக்கி நகைத்தாய் அல்லவா ஒரு குரங்கு உனக்கு உதவி செய்து உன் மனைவியை மீட்டு தரும் என திருமாலின் மீது சாபத்தை பொழிந்தார் நாரதர் சாபம் விட்டு சிறிது நேரத்தில் கோபம் அடங்கியது அதன் பின் நாரதர் ஹரிமாயை வலையிலிருந்து விடுபட்டார் நாரதருக்கு சுயபத்தி வந்தது அவர் திருமாலின் திருவடியில் விழுந்து பிரபு என்னை மன்னித்து காப்பாற்றுங்கள் என கதறி துடித்தார் நான் தவறிழைத்து விட்டேன் நான் இட்ட சாபம் பொய்த்து போகட்டும் என கூறி அழுதார் ஆனால் திருமால் அதை ஏற்கவில்லை இது நீ இட்ட சாபம் இல்லை நான் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்ட இச்சையான செயல் என்று கூறினார் வருத்தத்தோடு நாரதர் திரும்பிக் கொண்டிருக்கும் வழியினில் சிவகணங்கள் நின்று அவர்களும் மாயிலிருந்து விடுபட நாரதரிடம் மன்னிப்பு கேட்டனர் அப்பொழுது நாரதர் சிவகணங்களை நோக்கி நீங்கள் என் சாபத்தின்படி அரக்கர்களாக பிறந்து திருமால் ராமனாகப் பிறந்து உங்களை சம்ஹாரம் செய்வார் அதனால் நீங்கள் முக்தி அடைவீர்கள் என்று வாழ்த்தினார் கடவுளை சபிக்க முடியாது திருமால் நாரதரை மிகவும் நேசிப்பதால் நாரதரின் சாபத்தை ஏற்று ராமராக அவதாரம் எடுத்தார் இந்த சாபத்தின் காரணமாக ராம அவதாரத்தில் ராமர் சீதையை விட்டு பிரிந்திருந்தபோது சீதையை மீட்க குரங்குகள் அவருக்கு உதவின அதாவது பகவான் ஹனுமான் ராமருக்கு உதவினார் நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க